ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாதம் முதல் துவங்க இருக்கின்ற சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணியை வீழ்த்தி சரியான ஒரு பதிலடியை கொடுக்க வேண்டும். இந்திய அணிக்கு அனைத்து அணிகளும் சேர்ந்து ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும். இந்திய அணி தற்போது பணத்திமிரில் ஆடிக்கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் முன்னாள் வீரரான ஷோயப் அக்தர் மிகவும் வன்மத்தோடு பேசியிருப்பது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவங்க அப்படி பேசியிருப்பதற்கான முழு காரணம் என்ன அப்படின்றத பற்றின விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராபி தொடர் வருகின்ற பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் துவங்க இருக்குது. இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரை வந்து பாகிஸ்தான் நாடு நடத்துவதாக ஆரம்பத்தில் ஐசிசி அறிவித்து இருந்தாங்க. ஆனால் பாகிஸ்தான் நாடுக்கு இந்திய அணி செல்லாது அப்படின்னு பிசிசிஐ மறுப்பு தெரிவிக்க இந்த விஷயம் ரொம்பவே ஒரு பெரிய விஷயமா மாறி சர்ச்சையாக வெடிச்சுது. தற்போது பிசிசிஐ மறுப்பு தெரிவித்ததன் ஒரே காரணத்திற்காக இந்திய அணி விளையாடும் போட்டிகள் மட்டும் பார்த்தீங்கன்னா தற்போது துபாயில் நடைபெறும் அப்படின்னு ஐசிசி அறிவித்தாங்க. அதே போல் இந்திய அணிக்கு எதிராக எந்த அணி விளையாடுதோ அந்த அணி துபாய்க்கு பயணம் சென்று அந்த போட்டியில் விளையாட வேண்டும் அப்படின்னு ஒரு புதிய விதிமுறையை போட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா மற்ற அணிகளுக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சலை ஏற்படுத்துச்சு. அனைத்து அணிகளுமே பாகிஸ்தானுக்கு செல்வதற்கு சம்மதம் தெரிவித்த போது இந்திய அணி மட்டும் செல்ல முடியாது அப்படின்னு தெரிவித்தது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்துச்சு. இந்திய அணி போக முடியாது அப்படின்னு மறுப்பு தெரிவித்ததற்கான முக்கியமான காரணம் அங்கு பாதுகாப்பு குறைபாடு இருக்குது அப்படின்னும், இந்திய வீரர்களுக்கு அங்கு பாதுகாப்பு இல்லாததன் காரணத்தினால நாங்கள் வந்து அங்கே போக முடியாது, எங்களுக்கு வந்து பொதுவான ஒரு இடத்துல போட்டி நடத்துங்க அப்படின்னு பிசிசிஐ அதனால் காரணத்தினால தான் அவங்க இப்படி ஒரு கோரிக்கையை வச்சாங்க. அதை ஏற்று தான் தற்போது ஐசிசி இப்படி போட்டியை ஹைபிரிட் முறையில் நடத்தியிருக்காங்க. அதே போல் இந்திய அணி இந்த தொடரில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறும் பட்சத்தில் இறுதிப் போட்டியும் துபாயில் நடைபெறும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதனால் ரொம்பவே கடுப்பில் தற்போது பாகிஸ்தான் cricket போர்டு இருக்காங்க. இது குறித்து பேசியிருக்கக்கூடிய ஷோயப் அக்தர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்போது பாகிஸ்தான் cricket போர்டு ரொம்பவே ஒரு நலிவடைந்த நிலைமையில இருக்காங்க. அதன் காரணத்தால தான் இந்த சாம்பியன்ஸ் டிராபி போன்ற ஒரு முக்கியமான தொடரை நடத்தும் பட்சத்தில் அது பாகிஸ்தான் cricket போர்டுக்கு ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கும். அதன் காரணத்தால தான் இப்படி ஒரு கோரிக்கையை வச்சு நாங்கள் இந்த ஒரு முக்கியமான தொடரை நடத்த இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்தியா போன்ற மிகப்பெரிய அணியில் இருக்கக்கூடிய முக்கியமான வீரர்கள் எங்கள் நாட்டுக்கு வந்து விளையாடும் போது எங்கள் நாட்டில் அது கிரிக்கெட்டினுடைய த தரத்தை மேலும் உயர்த்தும். அது பாகிஸ்தான் cricket போர்டுக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஆனால் தற்போது இந்திய அணி மட்டும் இங்கு வர முடியாது அப்படின்னு அவங்க மறுப்பு தெரிவிப்பது எந்த ஒரு விதத்திலுமே நியாயம் கிடையாது. இதற்கு இந்திய அணிக்கு ஐசிசியும் தற்போது ஒத்துழைப்பு வழங்குவது மறுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஐசிசி தற்போது இந்தியாவுக்கு ஆதரவாக முழுமையாக செயல்படுது. பிசிசிஐயிடம் தற்போது கோடிக்கணக்கில் பணம் கொட்டி கிடப்பதன் காரணத்தினால தான் ஐசிசி அவங்களுக்கு தற்போது ஒத்துழைத்து போகிறாங்க அப்படின்னும் தற்போது ஷோயப் அக்தர் கோவத்தோடு பேசியிருக்காங்க. இதன் காரணத்தினால தற்போது இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் பாகிஸ்தான் இந்திய அணியை வீழ்த்தி சரியான பதிலடியை கொடுக்க வேண்டும். அவங்க லீக் தொடரை கூட தாண்ட விடாமல் மற்ற அனைத்து அணிகளுமே அவங்கள வீழ்த்தி ஒரு சரியான பாடத்தை புகுத்துனா மட்டும்தான் அவங்க இந்த ஒரு பணத்திமிரு இல்லாமல் சர்வ சர்வதேச போட்டிகளில் விளையாடுவதற்கு அனைத்து நாடுகளுக்கும் சென்று அவங்க விளையாடுவாங்க அப்படின்னு தற்போது ஷோயப் அக்தர் மிகவும் கோபமாக பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.